ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புளியோதரைக்கு பொடியை அரைச்சி அதில் குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லி பார்ப்போம். கூடவே அதுக்கு சைட் டிஷ்ஷாக சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை எல்லா இப்போ தான் சமையல் கற்றுக்கிறவங்க கூட செஞ்சிடலாம். ஈஸியான மெத்தடில் தான் இருக்கும். இந்த குழம்பு மட்டும் நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது டென் டேஸ் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கணும். நம்ம எங்கேயும் வெளியே போகிறதுனாலும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். உடம்பு முடியாத போதெல்லாம் இந்த மாதிரி புளிக்காய்ச்சல்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்காக கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் கடாயில் போட்டு வறுக்கணும். தனித்தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றாவும் சேர்த்து வச்சுக்கலாம். எள்ளு ரெண்டு ஸ்பூன் போட்டு கடாயில் நல்லா பொரிய விட்டு இது ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாமானோட சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பொடி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி புளியோதரை செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் புளியும் ஊற வச்சு வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு டேஸ்ட்டாக. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், நாலே நாலு மிளகு சும்மா வாசனைக்காக, ரெண்டு மிளகா, ஒரு பிடி கருவேப்பிலை, அப்புறம் ஒரு கப் ஃபுல்லாக வேர்க்கடலை. வேர்க்கடலை ரொம்ப நல்லாயிருக்கும் புளியோதரைக்கு சாப்பிடும்போது. இது எல்லாத்தையும் நல்லா போட்டு வறுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எள் எடுத்து வச்சுருக்கேன். எள்ளும் லாஸ்ட்டாக போட்டு பொரிய விட்டு இந்த சாமான் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் தனியாக நம்ம சாதம் கிளறும் போது இதை போட்டு மிக்ஸ் பண்ணால் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் எல்லா பருப்பும். அடுத்து அதே கடாயில் எல்லாம் பருப்பெல்லாம் எடுத்து தனியாக வச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கடுகுலாம் போட்டதால் மறுபடியும் தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரே ஒரு சின்ன கப்பு தண்ணி மட்டும் ஊற்றி கொதிக்க வைக்கணும். இது நல்லா எல்லாம் த கொதிக்கிறதுக்குள்ளே உப்பு போடணும். உப்பு போட்டு நமக்கு தேவையான அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சிருக்கணும். நான் ரெண்டு கப்பு புளி வந்து திக்காக பேஸ்ட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கணும். நல்லா கொதிக்கணும் இது எல்லாமே. இது புளி நல்லா பச்சை வாசனை போகிறதுக்குள்ள ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆகும். அது நல்லா கொதிக்கும் போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடர் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே குக் பண்ண விட்டோம்னா அது எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதுதான் பக்குவம் இதோடது. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த பருப்பு எல்லாம் வறுத்தது, அது எல்லாமே போட்டு சாதம் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். சாதம் மிக்ஸ் பண்ணும்போது ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சும்மா அப்படியே விட்டு மேலாப்பில் நல்லா மிக்ஸ் பண்ணால் சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிர உதிர வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இது புளியோதரைக்கு சைடிஷ்ஷாக சேப்பங்கிழங்கு டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு கடாயில் கடுகு எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன். பூண்டும் வெங்காயமும் பொடியை நறுக்கி கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கி குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா எல்லாம் சேர்த்து வதக்கிடணும். அரை கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்து தோல்லாம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ரவுண்ட் ரவுண்டாக. அதையும் இந்த மிக்சரோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி அது ஒரு மசாலாலாம் எல்லா இடத்துலையும் படும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விடணும், நல்லா வேகட்டும்னு. அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து இந்த சேப்பங்கிழங்கு இதில் சேர்த்து வச்சிடணும். அப்புறம் கிறிஸ்பாக வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும் சேப்பங்கிழங்கு. நல்லா குலுக்கி நல்லா சிம்மில் வச்சு விட்டுடணும். அது வாட்டுக்கிட்டு ரோஸ்ட் ஆகிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும் புளியோதரைக்கு இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு. அப்புறம் சேப்பங்கிழங்கு வறுத்தோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக சாதம் போட்டு கடாய் சாதம் ரெடி பண்ணியிருந்தோம். சேப்பங்கிழங்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க. Thank you.